தமிழ்நாட்டிற்கு இன்று மிக மிக தேவையான ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிற தமிழகத்தினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கக்கூடிய, நாங்கெல்லாம் தினசரி பத்திரிகையை பார்க்கும்போது காலையில கொஞ்சம் தேடுவேன், என்னடா அறிக்கை இன்னைக்கு வந்திருக்கான்னு பார்ப்பேன். அந்த அறிக்கை என்னன்னு பார்த்தா அண்ணன் டாக்டர் அன்புமணி அவருடைய அறிக்கை இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்கிறதான்னு பார்ப்பேன். அதுக்கு காரணம், அரசியல் இருக்கிற எல்லாருமே தினசரி படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய அறிக்கையாக அவருடைய அறிக்கை நிச்சயமாக இருக்கும். ஆசிரியர் பிரச்சனையா, அரசு ஊழியர் பிரச்சனையா, விவசாயிகள் பிரச்சனையா, மக்கள் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு அண்ணன் டாக்டர் அன்புமணி அவர்கள் திகழ்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இடஒதுக்கீடு 69% பீகார்ல முதல் கட்டமா தொடங்கிட்டாங்க. நம்மை விட பின்தங்கிய மாநிலம் அப்படியெல்லாம் கிடையாது. பீகார் 72% போயிட்டாங்க. அதை எதிர்த்து சில பேர் அங்கே ஜாதிவாரி கணக்கெடுக்கிற உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்ந்தது போல உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதைத் தொடர்ந்து பல மாநிலங்கள், கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, ஏன் ராஜஸ்தான் உள்பட ஜாதிவாரி கணக்கெடுக்கிற பணியை தொடங்கினார்கள். கர்நாடகா போன்ற மாநிலம் இரண்டாவது முறையாக அதில் சில திருத்தங்களை செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு தடையாக இருக்கிறது, மத்திய அரசு தடையாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இங்கே செய்து கொண்டிருந்தார். இப்பொழுதும் சொல்கிறேன், பாராளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மத்திய அரசு குறுக்கே நிற்கவில்லை, மத்திய அரசே எடுக்கும். மத்திய அரசு எப்பொழுது எடுக்கும் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்த பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் டிஜிட்டல் முறையில். இப்ப பாருங்க, ஒரு மாசத்துல ஒரு SIR திருத்த பணி, ஒரு மாசத்துல தமிழ்நாடு முழுவதும் 6,48,00,000 வாக்காளர்களையும் கணக்கெடுப்பு செய்திருக்கிறார்கள். 1 கோடி நீக்கமா? இஸ்லாமியர்கள் நீக்கி விடுவார்கள்.
பட்டியல் சமுதாய மக்களை நீக்கி விடுவார்கள் என்றெல்லாம் கதை விட்டுக் கொண்டிருந்த திமுக இன்றைக்கு வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பூத்துல 21 வருஷமா இத்தனை பேர் இறந்தாங்க, இத்தனை பேர் ஷிப்ட் ஆகிட்டாங்க, வேற வீடு மாறிட்டாங்கன்னா 100ல இருந்து 150 பேர் வருது. 6,48,467 பூத்து 150 வச்சா ஆட்டோமேட்டிக்கா 90 லட்சத்தை தாண்டிடுது. அதே போன்று இதையெல்லாம் எதிர்ப்பவர்கள் எல்லா மாநிலத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற பொழுது நீங்கள் மட்டும் எடுக்க ஏன் குறுக்கே நிற்கிறீர்கள்? களஞ்சியம் சொன்னதைத்தான் நம்மளும் யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த மேடை அனைத்து கட்சி மேடை அல்ல, அனைத்து சமுதாய தலைவர்கள் இருக்கிற மேடை. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதிகள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த 69% உள்ளாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, 75% உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கை உரிமை, பொருளாதார உரிமை, கல்வி வேலைவாய்ப்பில் உரிமை அவர்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உயர்ந்த நோக்கத்தோடு தமிழகத்தின் உரிமையை மீட்க நடைப்பயணம் சென்றிருக்கிறார் டாக்டர் அவர்கள். தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக சுற்றி நடைப்பயணத்திலே மக்களை சந்தித்துவிட்டு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். அது போதாதென்று அவருடைய துணைவியாரும் அம்மையார் சௌமியா அம்மையார் அவர்களும் இப்பொழுது தமிழகம் முழுவதும் மகளிரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று, திமுக அது செய்யாவிட்டால் பரவாயில்லை, இந்த போராட்டம் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அண்ணன் டாக்டர் அன்புமணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். 522 உறுதிமொழிகள், எந்தெந்த உறுதிமொழி எல்லாம் செயல்படுத்தப்படவில்லை என்று டாக்டர் அவர்கள் ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கிறார்கள். எந்தெந்த உறுதிமொழியை நீங்கள் மக்களுக்கு செய்யவில்லை, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஏமாற்றுகிற அரசிடமிருந்து நம்ம எதிர்பார்ப்பதற்கு ஒன்றும் அல்ல. அவர்களுக்கு நேரம் கொடுத்து ஒதுக்கிவிட்டோம். ஏறத்தாழ 5 ஆண்டுகள் நிறைவு பெறப் போகிறது. இனிமேல் அவர்களை கெஞ்சி கேட்டு பிரச்சனை இல்லை. நமது உரிமைகளை நாமே பெறுவதற்கு 2027 அரசியல் மாற்றத்தை காண வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அத்துடன் என்னோடு வருகை தந்திருக்கிற எங்களுடைய கட்சியின் நிர்வாகிகள் அண்ணன் காளிதாஸ் அவர்கள், மாவட்ட தலைவர் லதா அவர்கள், ஓபிசி அணியினுடைய துணைத் தலைவர் கிருஷ்ணசாய் அவர்கள், கார்த்திக் சார் அவர்கள், சண்முக சுந்தரம் அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பாஜகவுடைய உயர்மட்ட கூட்டம் ஹோட்டலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் நயினார் அவர்கள், நீங்கள் டாக்டரிடம் சொல்லுங்கள், இந்த கூட்டம் இருக்கிற காரணத்தினால் வர முடியவில்லை, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அனுப்பியிருக்கிறார் என்பதை பணிவோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.